Bigg Boss ரசிகர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல பூர்ணிமா அப்படிங்கிற ஒரு கேவலமான போட்டியாளர் வெளியேறிட்டாங்க. அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவங்கள பொறுத்தளவுல பணப்பட்டி எடுத்துட்டு போனாங்க அப்படிங்கிற மாதிரி Vijay Tv சொல்றானுங்க. ஆனா பார்த்த நம்மளை பொறுத்தளவுல மாயாவும் பூர்ணிமாவும் சேர்ந்து டிமாண்ட் பண்ணி தான் இந்த பதினாறு லட்ச ரூபா வாங்கினாங்க அப்படிங்கிறது நம்மளோட கருத்து. அதுலயும் இவளை பொறுத்தளவுல பூர்ணிமாவுக்கு மட்டும் இல்ல, வெளியே போனதுக்கு அப்புறமா அந்த பணத்திலையும் மாயாவுக்கு ஷேர் இருக்குது அப்படிங்கறத மாயாவே ஒத்துக்கிட்டா. மாயாவும் பூர்ணிமாவும் பேசி வச்சுதான் பணப்பட்டி எடுத்தாங்க. வெளியே எடுத்துட்டு போயிரு, வெளியே வந்ததுக்கு அப்புறமா உன் பணம் வேற என் பணம் வேறயா, ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசிட்டு தான் போனாளுங்க. இருந்தாலும் இந்த பூர்ணிமாவை பொறுத்தளவுல வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்காம ஏதோ பூ பூக்குமாங்க. இந்த பூர்ணிமாவுக்கு ஏதோ பூ பூக்க போகுதான், என்ன பூ அப்படிங்கிறது தெரியல. இந்த வீடியோ தான் இப்ப ரொம்பவே வைரல் ஆகிட்டு இருக்குது. அதை பத்தி தான் என்ன அப்படிங்கறத பார்க்க போறோம். அதாவது கமல் சார் எபிசோட்லயே வந்து என்ன சொல்லிருப்பா அப்படின்னு பார்த்தோம்னா, வெளியே எனக்கு பெரிய ரெஸ்பான்ஸ் இருக்குது, வேற லெவல்ல என்ன தலையில வச்சு கொண்டாடுறாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தா. அது மட்டும் இல்லாம தன்னை எல்லாருமே பீனிக்ஸ் அப்படிங்கிற மாதிரி கூப்பிடுறாங்களாம். இவளை பொறுத்தளவுல அதிகமா வைரலான காஜி பூர்ணிமா அப்படிங்கறத பார்த்தாலா பார்க்கலையா அப்படிங்கறது தெரியல. இந்த காஜி பூர்ணிமா வந்து தன்னைத்தானே ஒரு பீனிக்ஸா உணர்ந்து அந்த மேடையில பேசியிருந்தா. அந்த எபிசோட்லயே எல்லாரும் கழுவி ஊத்தணும், அது வேற கதை. இருந்தாலும் இவ்வளவு தைரியமா பேசுற மாதிரி பேசிட்டு வெளியே போயிறதுக்கே பயந்து காரை உள்ள வர கூப்பிட்டு கார்ல உள்ள எல்லா கிளாஸையும் மூடிட்டு பயந்து ஓடிதான் இந்த பூர்ணிமா வந்து அந்த ஸ்டேஜ்ல இருந்து வெளியே போயிருக்கா. அது மட்டும் இல்ல, அவங்களோட குடும்பத்தாரை பொறுத்தளவுல என்னதோ பெரிய சாதனையை பூர்ணிமா பண்ணிட்டா அப்படிங்கிற மாதிரி மேல தாளம் பெரிய மாலை எல்லாம் வச்சு வரவேற்த்தாங்க. அந்த வீடியோவை பார்த்து நம்ம கழுவி ஊத்த தான் செஞ்சோம். என்னமா நீங்க செட் பண்ண ஆளை தவிர அக்கம் பக்கத்துல ஒருத்தன் கூட வீட்டு கதவை திறந்து கூட பார்க்க மாட்டுக்கானே, அந்த அளவு தான் உன் மக விளையாடுருக்கா, அதையும் போய் பாராட்டிக்கிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லும் போது இந்த பூர்ணிமாவோட பிஆர்கள் வந்து தேவையில்லாம பிரதீப் வாயை கிளறி பிரதீப் வந்து ஒரு போஸ்டும் போட்டிருந்தாரு. லே, தேவையில்லாம காசுக்காக ஜால்ரா அடிக்கிறவனுங்க என்ன வந்து சீண்டாதீங்கடா, நான் வந்து பூர்ணிமா அம்மாவுக்கு வாக்கு கொடுத்திருக்கேன், அதனாலதான் வாயை திறக்காம இருக்கேன், அமைதியா இருங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் போஸ்ட் போட்டிருந்தாரு. இருந்தாலும் அதுக்கப்புறமாவும் பூர்ணிமா சும்மா இருக்காம ஒரு போஸ்ட் போட்டிருக்கா. எனக்கு நீங்க இதுவரையா கொடுத்த சப்போர்ட்டுக்கு நான் உங்களுக்கு எல்லாருக்குமே thanks சொல்றேன் அப்படிங்கிற ஒரு போஸ்ட் போட்டிருக்கா. உனக்கு எவமா போஸ்ட் போட்டான் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆயிரம் கமெண்ட் கழுவி கழுவி ஊத்திருக்கானுங்க. இதுக்கு மேல இவ வாய் சும்மா இருக்கலங்க. இவளும் ஒரு செலிபிரிட்டி அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருக்கா. அந்த ஃபங்க்ஷனை தொகுத்து வழங்கின ஒரு தொகுப்பாளர் வந்து இவ கிட்ட ஒரு கேள்வியும் கேட்கிறாரு. வெளியே வந்த பூர்ணிமா வந்து பிரதீப்புக்கு என்ன பதில் சொல்ல போறாங்க அப்படிங்கிற கேள்விதான் நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. பிரதீப்புக்கு உங்களோட பதில் என்ன அப்படிங்கிற கேள்வி கேட்டிருக்காரு. இதுக்கு இந்த மானங்கட்ட பூர்ணிமா என்ன சொல்றா அப்படின்னு பார்த்தோம்னா, யாருக்கும் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது, ஒரு நாள் எல்லாருக்குமே என்ன புரியும், புரியும் போது அவங்களுக்கு எல்லாமே புரியும் அப்படிங்கிற மாதிரி கமல் பேசுற மாதிரி குதர்க்கமா ஒரு வார்த்தையை பேசிட்டு கடைசியா பூ பூக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கா. என்ன பூ அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இவளை பொறுத்தளவுல பூ கா தூ அதெல்லாம் கெட்ட வார்த்தை தான், ஷார்ட்ல தான் பேசுவா. எப்படி ஹேண்டில் ஆயில், முட்டாக்கு, அம்மா, ஆத்தா, பூ, கே, கூ அப்படிங்கிற வார்த்தைகளை தான் பயன்படுத்துவா. அந்த வகையில இவ எந்த பூவை மீன் பண்றா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இருந்தாலும் எந்த பதிலும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்ற இதே பூர்ணிமா, உங்க அம்மா எதுக்காக பிரதீப் கிட்ட போய் பேசினாங்க, பிரதீப் கிட்ட எதுக்காக வாக்குறுதி எல்லாம் வாங்கினாங்க, என் மாவ கேவலமா கேடு கெட்ட பொய்களை சொல்லி உன் பேரை கெடுத்துட்டா, நீ அவளுக்கு எதிராக பேசிடாத அப்படிங்கிற மாதிரி எதுக்காக உங்க அம்மா போய் பிரதீப் காலில் விழுந்தாங்க, அதற்கான பதில சொல்லுங்க. எல்லாருமே நிகழ்ச்சி முடிஞ்சிருச்சு, வெளியேறினவங்களை பத்தி பேசாதீங்கன்னு சொல்றீங்கல்ல, நீங்க செஞ்ச வேலைக்கான விளக்கத்தை முதல்ல கொடுங்கம்மா. உன்னோட பந்தை பத்தி பேசிட்டான் அப்படிங்கிற மாதிரி அர்ச்சனா கிட்ட நீயே சொன்ன, உன்னோட பந்தை பத்தி பேசல விஷ்ணுவை பத்தி தான் பேசினேன் அப்படிங்கறத உன்கிட்டயே தெளிவுபடுத்திட்டான் பிரதீப். திரும்ப திரும்ப நீ எதுக்காக போய் சொல்லிட்டு இருக்க? அது மட்டும் இல்ல, அறுபது கேமரா முன்னாடியே ஒருத்தனோட வாழ்க்கையை கெடுத்து வெளியே அனுப்புறீங்க. அந்த கேமரால நீங்க எவ்வளவு கேவலமா விளையாண்டுருக்கீங்க, என்னெல்லாம் பொய்கள் சொல்லியிருக்கீங்க அப்படிங்கிறது எல்லாமே மக்களுக்கு தெரியும். அப்படி இருக்கும் போதும் பிரதீப் அப்படிங்கிற ஒரு நபர்கிட்ட பணம் இல்ல, பெரிய பேக்ரவுண்ட் இல்ல அப்படிங்கறதுனால அவர்கிட்ட இருக்கிற நியாயத்தை இதுவரை அவரால் சொல்ல முடியல. ஆமாங்க, பிரதீப் நல்லவன்லாம் இங்க யாருமே முட்டு கொடுக்க வரல. அவனும் கெட்ட வார்த்தை பேசியிருக்கான், கேவலமா பேசியிருக்கான், மாற்றுக்கருத்தே கிடையாது. அதே நேரத்துல பூர்ணிமா அளவுக்கு கெட்ட வார்த்தை பேசினாரா அப்படின்னு கேட்டோம்னா இல்லப்பா, கெட்ட வார்த்தையில பூர்ணிமா தான் பிஹெச்டி முடிச்சிருக்கா, வேற லெவல். இப்படிப்பட்ட மானங்கெட்ட ஜென்மம் வந்து எனக்கெல்லாம் எதை பத்தி நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்றா. அப்போ இந்த நிகழ்ச்சியை பாத்துக்கிட்டு இருந்த மூணு கோடி மக்கள் வந்து முட்டாள்களா? இவளுக்கு பண்ற எல்லா கேவலமான வேலைகளும் பார்த்திருக்கோம், இவளை எல்லாருமே கழுவி ஊத்திக்கிட்டு இருக்கோம், இவளை பொறுத்த அளவுல நான் அதுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போது மக்கள் வந்து செமகான்ல இருக்கிறாங்க. இவளோட இந்த வீடியோ தான் இப்ப ரொம்பவே வைரல் ஆகிட்டு இருக்குது. எல்லாருமே கழுவி கழுவி ஊத்திட்டு இருக்காங்க. அதாவது மாயாவோட குள்ளநரி கூட்டம் வந்து எதுவுமே திருந்ததுக்கு வாய்ப்பே இல்லைங்க. திருந்தாத ஜென்மங்கள் அப்படின்னே சொல்லலாம். அது ஜோவிகாவா இருந்தாலும் சரிதான், நிக்சனா இருந்தாலும் சரிதான், விக்ரமா இருந்தாலும் சரிதான், அக்ஷயாவா இருந்தாலும் சரிதான், அனன்யாவா இருந்தாலும் சரிதான், பிராவோவா இருந்தாலும் சரிதான், இதுக்கு எல்லாமே திருந்தாத ஜென்மங்கள் தான். ஆமாங்க, வெளியே போய் இவ்வளவு நாள் ஆயிருச்சு, எப்பா எங்களுக்கு உண்மை தெரியாம தவறான பதிவுகளை பண்ணிட்டோம், எங்க மேலதான் தப்பு, பிரதீப் அப்படிப்பட்டவர் இல்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு மன்னிப்பு கேட்டிருந்தா முடிஞ்சிருக்கும். அதே நேரத்துல இந்த விஷயத்துல கூல் சுரேஷா இருக்கட்டும், ஐஷுவா இருக்கட்டும், வேற லெவல் அப்படின்னே சொல்லுவேன். நாங்க வந்து முட்டாளாக்கப்பட்டிருக்கோம், எங்க மேலதான் தப்பு, இவளுக்கு தான் சதி திட்டம் தீட்டியிருக்காளுக அப்படிங்கிற உண்மைகளை இவங்க ரெண்டு பேரும் தான் வெளியே கொண்டு வந்தது. அதே மாதிரியே Bigg Boss வீட்டுல இருக்கிற விஷ்ணுமே அவர் பண்ண தப்புகளை ஒத்துக்கிறாரு. பிரதீப் இஷ்யூலையுமே என்னோட மண்டையை கழுவி நான் தான் தப்பான முடிவு எடுத்துட்டேன், நான் ஒரு முட்டாளாக்கப்பட்டிருக்கேன் அப்படிங்கறத அவரே ஒத்துக்கிறாரு. இப்படி ஒத்துக்கிட்டீங்க அப்படின்னா மக்களுக்கு உங்க மேல இருக்கிற வெறுப்பு குறையும். அதை விட்டுட்டு நான் தான் கெத்து, நான் தான் மனசுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா மறுபடியும் சாணியை கரைச்சுதான் உங்க மூஞ்சில ஊத்துவாங்க. நீங்க வாங்கிக்கிட்டு தொடச்சு போட்டு எதுவுமே நடக்கலையேன்னு சிரிச்சுக்கிட்டே நடக்க வேண்டியதான். சரி, என்னதான் இருந்தாலும் பிரதீப்போட வெளியேற்றத்துக்கு நான்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது, நான் தான் கெத்து, நான் தான் மாசு அப்படிங்கிற மாதிரி இந்த பூ பூர்ணிமா சொல்லியிருக்கா. இதை பத்தின உங்க கருத்துக்களை மறக்காம பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.